என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள கும்மிடிப்பூண்டி நேசகுமாருக்கு ஒன்றிய அமைப்பாளர் குமார் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி பட்டாசு வெடித்து வான வேடிக்கையும் மேளங்கள் முழங்க சிறப்பான வரவேற்பளித்தனர். இந்நிகழ்ச்சியில் கும்மிடிப்பூண்டி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியம், முன்னாள் மாவட்ட செயலாளர் புரட்சி இயக்குநர் கோபி நயினார், சிவராஜ், பாக்சர் மணி, ஒன்றிய செயலாளர்கள் சம்பத், எல்லாபுரம் அறிவுச்செல்வன், ஒருங்கிணைப்பாளர் தளபதி அருள், வழக்கறிஞர் நரசிம்மன், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் காயலார் மேடு தன்ராஜ், சிறுத்தை சிவா, சம்போ ஆச்சாரி, தங்கராசு, பூலம்பேடு ஹரி, வெங்கடேசன், கண்ணன்கோட்டை கார்த்திக், பில்லாக்குப்பம் சிவா, ஜெய் வளவன், வினோத்குமார், பாண்டி, அருண்நிலவன், கைலார் மேடு சுதாகர், சத்யா, சின்ராசு, அகஸ்டின், பவுல், தாவீத், தேவகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு விழாவை பார்க்க வந்த பொதுமக்களுக்கு மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், விருதுநகர் மண்டல செயலாளர் இன்குலாப், மண்டல துணைச் செயலாளர் காளிமுத்து, திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் சேகர், மாவட்ட அமைப்பாளர் ஆதிவளவன், மாநில துணைச் செயலாளர் தங்கபாண்டியன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் நீலகண்டன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட அமைப்பாளர் தமிழரசி, அவனியாபுரம் பகுதிச் செயலாளர் அறிவழகன், நூறாவது வட்டச் செயலாளர் ஆவணி சாமுவேல், ஒன்றிய துணைச் செயலாளர் திருநாவுக்கரசு, வில்லாபுரம் மகேந்திரன், ஹரி லெனின் வளவன் ராஜ், அருள்ராஜ், ஐயங்காலை ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு இன்றைக்கு தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டிலே அவனியாபுரத்திலே கிராம மக்களின் சார்பாக மிகப்பெரிய அளவிலே ஜல்லிக்கட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அண்ணனுக்கு ஒரு சம்பளம், மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக ஒரு சம்பளம். தளபதி அஜய்
இந்த ஜல்லிக்கட்டை முன்னிட்டு இங்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தொடர்ந்து பல ஆண்டுகளாக இங்கே அன்னதானம் வழங்கி வருகின்றோம்.
அவனியாபுரம்
இந்த அன்னதானத்தை நம்மளுடைய கட்சியினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தம்பி கனிய முதல்வர்கள் தொடங்கி வைக்கின்றார்கள். இந்த நிகழ்விற்கு நம்மளுடைய திருப்பரங்குன்றம் மாவட்ட செயலாளர் பனையூர் சேகர் அவர்களும் நம்மளுடைய விருதுநகர் மண்டல துணை செயலாளர் தம்பி காளிமுத்து அவர்களும் நம்மளுடைய பகுதி செயலாளர் அறிவழகன், நம்மளுடைய கண்ணன், சாமுவேல் போன்ற தோழர்களும் இந்த ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மேல
எனவே இன்றைக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வகையிலே வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலான கூட்டணி வெற்றி பெறுவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து உழைக்கும்.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக மிக்சி.
ஜனாதனத்தை இந்த திருப்பரங்குன்றத்தில் இருந்து விரட்டுவதற்கு இந்த ஜல்லிக்கட்டு, தமிழர்களின் பண்பாடான இந்த ஜல்லிக்கட்டு ஒரு சிறந்த நிகழ்ச்சியாக அமைந்திருக்கின்றது. இந்த தருணத்திலே பொதுமக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இந்த அன்னதானத்தை நாம் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம்.
மதுரை கிழக்கு மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் கள்ளந்திரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை சென்ற போராளிகளுக்கு கிழக்கு ஒன்றியம் கள்ளந்திரியில் அம்பேத்கர் முகாம் அலெக்சாண்டர் ஆஃப் இந்தியா இயக்கம் சார்பாக பானைகள் வழங்கப்பட்டது. கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசமுத்து பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மண்டல செயலாளர் கார்வண்ணன், ஒன்றிய செயலாளர் ஆறுமுகம், துணைச் செயலாளர் ஒன்றிய துணைச் செயலாளர் கள்ளந்திரி மணிகண்டன், பொருளாளர் மார்க்கண்டேயன், ஊடக அமைப்பாளர் குமார் வளவன், அப்துல்லா, தமிழ்வளவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணாறில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. முன்னதாக புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தேவிக்குளம் ஒன்றிய செயலாளர் ராஜ் thiruma தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பொறுப்பாளர் காந்தி, மூணாறு கிராம பஞ்சாயத்து தலைவர் விஜயகுமார், துணைத் தலைவர் லட்சுமி, மூணாறு கிராம பஞ்சாயத்து மக்கள் பிரதிநிதிகள், வார்டு மெம்பர்கள் சித்ரா, மஞ்சு மணிகண்டன், மாலதி, ரத்தினவேல், ஜில்லா மெம்பர் நெல்சன், இடுக்கி மாவட்ட செயலாளர் துரை ஜெயபால், அம்பேத்கர் தோட்டம் தொழிலாளி யூனியன் தலைவர் செல்வராஜ், இடுக்கி மாவட்ட செய்தி தொடர்பாளர் முருகன், முட்டுக்காடு நடராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருவள்ளுவர் தினத்தை ஒட்டி வேலூர் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு வேலூர் தொகுதி சட்டமன்ற செயலாளர் இளங்கோ தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில அமைப்புச் செயலாளர் நீலச்சந்திரகுமார், காட்பாடி தொகுதி சட்டமன்ற செயலாளர் பிலிப், வேலூர் மாவட்ட துணைச் செயலாளர் பிரேம்குமார், மாநில இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் துணைச் செயலாளர் ஜாஃபிர், அரசு ஊழியர்கள் ஐக்கிய பேரவையின் மாவட்ட செயலாளர் மாநகராட்சி செல்வம், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் வையாபுரி, சமூக நலனிற் பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் விமல்குமார், வட்டச் செயலாளர் சிறில் பாஸ்கர் மற்றும் போல்டவுன் வெங்கடேசன், கலில் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் புத்தேரி மேற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மறைமலை நகர் துணைச் செயலாளர் குட்டி சிவா மற்றும் இரண்டாவது வார்டு செயலாளர் தடாமணி ஆகியோர் தலைமையில் மறைமலை நகர் வடக்கு நகர செயலாளர் மணிமாறன் ஒருங்கிணைப்பில் பதிமூன்றாம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் தென்னவன் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு முதல் இடத்தை பிடித்தவர்களுக்கு நோட்டு, பேனா, புத்தகம் என பல்வேறு பரிசுப் பொருட்களை இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய பெண்களுக்கு சிறப்பு பரிசுடன் கூடிய புடவைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மணிமாறன், கார்த்திகேயன், இளவரசன், தமிழ்வாணன், சிறுத்தை வேலு, ஆட்டோ ரவி, பெருமாட்டுநல்லூர் செல்வம், ஆகாஷ், கார்த்திக், லதா பாஸ்கர், தாட்சினா மணிமாறன், வெண்ணிலா, பிரேமா செல்வம், செல்வி வேலு, விழா குழுவினர்கள் சித்திக் பால்ராஜ், வினீத்குமார், புத்தேரி சூர்யா, ஞானி, ஞானசேகரன், விஜய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் செங்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கல்பட்டு நகர செயலாளர் வழக்கறிஞர் ரவீந்திரன் தலைமையில் நான்காம் ஆண்டு சமத்துவ பொங்கல் திருவிழா களத்துமேடு தெருவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட செங்கல்பட்டு சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் தென்னவன் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு முதல் இடத்தை பிடித்தவர்களுக்கு cooker, iron box, wall clock, tiffin box, note, பேனா, புத்தகம் என பல்வேறு பரிசுப் பொருட்களுடன் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய பெண்களுக்கு சிறப்பு பரிசுடன் கூடிய புடவைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாலதி அற்புதராஜ், மணிமாறன், பொன் தென்னரசு, தேவராஜ், சிறுத்தை குட்டியப்பன், சுரேஷ்குமார், கொண்டமங்கலம் குருநாதன், இளவரசன், புத்தேரி கார்த்திக், அனில் கார்த்திக், சாமுவேல் சாலமன், நத்தம் வாசுதேவன் மற்றும் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஒன்றாவது வார்டு பொதுமக்கள் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் திருவிழாவை கொண்டாடினர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியின் கடத்தூர் நகரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதிய மாவட்ட செயலாளர் சின்ன கிருஷ்ணன் வாழ்த்தும் வகையில் கடத்தூர் ஒன்றியத்தின் சார்பில் நகரத்தின் சார்பிலும் வைக்கப்பட்ட விளம்பர பேனர்களை காவல்துறை அழுத்தம் கொடுத்து அகற்றியதை கண்டித்து கடத்தூர் காவலயத்தை முற்றுகை செய்து போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பின் அரூர் துணை காவல் கண்காணிப்பாளர் அகற்றப்பட்ட பேனரை பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் மீண்டும் அங்கேயே வைத்துக் கொள்ள அனுமதியளித்தார். முற்றுகை போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர முகாம் பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பெரம்பலூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் துறைமங்கலம் பகுதியில் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகுமார் தலைமையில் தொழிலாளர் முன்னணி விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தின் புதிய பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு கலந்து கொண்டு பெயர் பலகை திறந்து வைத்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக வருகை புரிந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பொன்னாடை போர்த்தி புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மேலடை பொறுப்பாளர் ராக்கிட்டு, மண்டல செயலாளர் ஸ்டாலின், ஒன்றிய செயலாளர்கள் வெற்றியழகன், இடி முழக்கம், பிச்சை பிள்ளை, தயாளன் நாட்டார், கேட்மணி, ரவிக்குமார், கண்ணதாசன், மாவட்ட அமைப்பாளர்கள் ஐயா கண்ணு, வழக்கறிஞர் கரு ஐயம் பெருமாள், முரசொலி பாலன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அழகுமுத்து, மாவட்ட துணை அமைப்பாளர் வழக்கறிஞர் முனிமாறன், வழக்கறிஞர் அருண், செல்லக்கிளி, பழனிசாமி, தென்றல் சரண், தென்றல் சரவணன், அம்பேத் கோகுல், ஆழ்வார், ஜீவா, தமிழரசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலை பாலாஜி பவன் அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பல்லாவரம் தெற்கு நகர செயலாளர் பெருமாசெல்வம் மற்றும் வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் தினேஷ் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி மாவட்ட செயலாளர் திருநீர்மலை தமிழரசன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். மேலும் இதில் மாவட்ட பொருளாளர் பம்மல் சுப்பிரமணியம், மாவட்ட துணைச் செயலாளர் வழக்கறிஞர் பொற்செழியன், மாநில கருத்தியல் பரப்பு செயலாளர் we are Jayanthi உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.